ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு தருமபுரியில் இருக்க தகடூர் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரெட்டியூர்கிட்ட இருக்கு. வத்தல்மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு குட்டை மேலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த குட்டையை சுற்றி வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் செம்ம அழகாக இருக்கும். மேலே வந்து பாருங்க, செம்ம அழகாக இருக்கு. வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன வழி தான், 5 நிமிஷத்தில் மலை ஏறிடலாம். பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு வந்து இந்த கோயிலுக்கு நம்ம கஷ்டப்பட்டு போக தேவையில்லை. 5 நிமிஷம் மலை ஏறினாவே நம்ம கோயிலுக்கு போயிடலாம். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா 3 வழிகள் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து சமதளமான வழி, இன்னொன்று கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். இது ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. மேலே வந்து கூடிய விரைவில் வந்து வாகனமே மேலே கொண்டு வர மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரலாம். நாங்கள் காலையிலேயே இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த கோயில் வந்து இப்போ தான் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற valliyagri ஆண்டவர் போலவே நம்ம தர்மபுரி தகடூர் வெள்ளியங்கிரி ஆண்டவர் நமக்கு சுயமாக நமக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவில் வந்து அனைத்து நாட்களிலும் திறந்து இருக்கும். இந்த கோயிலில் காலை மாலை இருவேளையும் பூஜை நடக்குது. பிரதோஷ நாட்களில் மாலை 4:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் பூஜை நடக்கும். சிவனடியார்கள் ஒரு குழுவாக வந்து மக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க நம்ம நண்பர்கள் கூட. இந்த கோயிலுக்கு ஆண்டவர் தரிசனம் பண்ண வர பக்தர்கள் இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம்.
ஆனா இந்த வெள்ளியங்கிரி போன சாமிங்களா, இந்த வெள்ளியங்கிரி எப்படி இருக்குது, தூய்மைனா என்ன, இதுக்கான விளக்கங்கள் எப்படி? நாம ஒரு ஆலயத்தை உருவாக்கி ஒரு உருவாக்குற கடவுளை விட தூய்மா வந்த கடவுளுக்கு அதிகமான சக்தி உண்டு. எப்படி ஒண்ணு ஒரு குழந்தைய பத்தினா அந்த குழந்தைக்கு டேட்டு தெரியும், மாதம் தெரியும், வயசு தெரியும். ஆனா அந்த கடவுள் எப்படி வந்தார், எப்ப பிறந்தார் தெரியாது. அதுக்குதான் நான் படிச்ச கடவுள் கிடையாது, நீ படிச்ச கடவுள் கிடையாது. நாமளா வச்சு வழிபடுற கடவுளை விட தானா தோன்ற கடவுளுக்கு அதிகமான சக்தி உண்டு. தூய்மா வந்துள்ள முதலாவது இருக்கிறது பாரு, யானை தலை போல விநாயக பெருமான். இவர் வந்து விநாயக பெருமான் சாமி, இவர் வந்து விநாயக பெருமான், யானை தலை போல விநாயக பெருமான். அதே போல அந்த சாமிக்கு வந்து நாங்க பூஜை பண்ண கிடையாது. இந்த இடத்துல சாமியா இல்லையான்றது வந்து பார்க்க வந்தாங்க திருவண்ணாமலையிலிருந்து. அந்த சாமி வந்து பிறகுதான் அதுக்கு சக்தி, அதிகமான சக்தி கொண்டு அதுக்கு பூஜை பண்ண சொன்ன பின்னாடி அதை வந்து பூஜை பண்ணுங்க. சாமி பேரு தெரியாது, பேரு தெரியாத கூட இந்த வெள்ளியங்கிரி எப்படி முதலாவது போயிட்டு கோபுர வாசல்ல அங்க இயற்கையால் உருவானதான் வெள்ளியங்கிரி. இயற்கையா இந்த சாமிங்க போயிருந்தாலும் சரி போவாது இருந்தாலும் சரி, அந்த வெள்ளியங்கிரின்றது ஃபுல்லாகவே இயற்கையா உருவானதுதான். 6 மலையை கடந்து 7வது மலையா இருக்கிறது பூமிலிங்கம். அந்த பூமி லிங்கத்து மேல இருக்கிறது தான் ஆகாசலிங்கம். அந்த ஆகாசலிங்கத்து அடிவாரத்தில் ஆகாசலிங்கத்து அடியில் இருக்கிறது தான் இந்த லிங்கங்கள். இந்த லிங்கங்கள் என்ன பெருசா இருக்கிறது காற்றுலிங்கம், அது பக்கத்துல இருக்கிறது நீர்லிங்கம், அடுத்ததாக இருக்கிறது ஜோதிலிங்கம். சிவசிவா. சிவனுக்கு 3 கண்ணு சொல்லுவாங்க. நல்லா பாத்துக்கோங்க, பக்தபடியிலே 3 கண்ணு போல இருக்கும். சிவசிவா, 3 கண்ணு மாதிரி இருக்கு பாருங்க. அதுதான் சிவனுடைய சாமி. நீ சொல்ற அந்த சாமி பத்தி எனக்கு விளக்கமே தெரியல. சிவசிவா. சிவா. அன்னதானத்துக்காக ரெட்டியூர் சேர்ந்த கிரி அவர்கள் அன்னதானத்துக்காக 200 ரூபாய் அன்பளிப்பு. அவங்க குடும்பங்களை அவங்க செய்யும் தொழில்களை மேலும் மேலும் வளர்ச்சி வாழையடியா வாழ வேண்டும் என்று சிவபெருமானுடைய ஆசி அருளும் கிடைக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சிவசிவா.
தொட்டில போடு.
அதே போல சாமி இந்த இடத்துல சாமி எனக்கு ஒண்ணுமே தெரியல, 9 கல்லை வச்சு நீ சொல்ற சாமியை நான் எப்படி நம்புவேன்?
அம்மா இதெல்லாம் இங்கிருந்து போடுங்க.
இந்த கடவுள் என்ன செஞ்சார் தெரியுமா? அதிசயங்கள். உடனடியாக 22 நாளா ஒரு குழந்தை குணமாக முடியாத ஹாஸ்பிட்டல் போய் கூட குணமாக முடியவில்லை. சாமி சக்தி உள்ள சாமின்னு சொல்ற, நான் வேண்டியதை நிறைவேறினா தான் நான் சாமியை நம்புவேன், இல்லைன்னா வேறு கல் கல் அப்படின்னு சொன்ன சாமி உடனடியாக குணமாக்கி அந்த குழந்தைய முன்ன நல்ல வழி நடத்தினார். இதுதான் அப்பொழுதுதான் 100 பேருக்கு முன்னாடி வெளிப்படுத்திய சாமி கடவுள் இருக்கிறது உண்மை, நான் நம்புறேன். சிவசிவா. வீராலேரியை சேர்ந்த ஏழமானது கர்ப்பவதி பெண்ணு அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த கடவுள் காப்பாத்தி கொடுத்தாரு. எப்படி? சாமி டாக்டர் கைவிட்டாலும் போது கடவுள் நீ இருக்கிறன வந்து கருணையோடு இந்த கல்லை வணங்கினால் அந்த குழந்தைய வந்து இன்றைக்கு தினத்தில் ஆரோக்கியமா வளர்ந்து ஒரு 10-15 நாள்ல டெலிவரி ஆக போது அந்த கடவுள் மறுபடியும் கேன் போட்டா எந்த முட்டாள் டாக்டர் சொன்னா குழந்தை ஆரோக்கியமா இருக்குது போமா அப்படின்றாங்க. இன்னொன்னு கேட்க போனா 7 வருஷமாக ஒரு கேஸ் விடுபட முடியாத கேஸை வந்து விடுதலை செஞ்சு கொடுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக கேட்க போனா குழந்தை வரங்களை கொடுத்திருக்கிறார். இந்த வெள்ளிங்கர்ல எவ்வளவு ஒரு சிறப்போ அதே போல இந்த கடவுள் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த கல்லுக்குள் கடவுள் கல்லே கருணை உள்ளதுன்னு சொல்லுங்க. நம்ம இருக்கிறங்க, நம்மளுக்குள்ள கருணைகள் எவ்வளவு இருக்குது. இந்த கருணை எல்லாம் இருக்கா அந்த கடவுளை சந்திக்க வந்துருக்குறங்க. இந்த நாள்ல பக்த படிகளை கருணை இல்லைன்னா தான் கடவுளை சந்திக்க முடியும். நாம வாழ்றது கொஞ்ச காலமா இருந்தாலும் அந்த சிவனுடைய ஒரு இடத்துல பணம் காசு கேட்கல, சொத்து பத்து கேட்கல, கடவுளுடைய அன்பை கேட்கிறார். அது எப்படி கேட்கிறா? நாம வாழ்வதெல்லாம் அந்த பூமியில கொஞ்ச காலம் இந்த உடலுக்காகவும் ஆசைக்காகவும் சொந்தக்காக வாழ்றோம் இல்லையா? நம்ம ஆத்மா அழியாத உயிர் ஒண்ணு இருக்குன்னு பாத்துருக்கீங்களா? அந்த ஆத்மாவுக்கு போய் என்ன வேண்டும்?
உன்னுடைய பணம் வேணாம், காசு வேணாம், அன்பு வேணாம், சொத்து வேண்டாம், உன்னுடைய அன்பை கேட்கிறார். எப்படி? மற்றவனுக்கு நல்லதே செய்யலாம் கூட ஒரு கெட்டதை செய்யாது. ஒரு குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருக்கும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் பிள்ளை நல்லா இருக்கும், சிவனுடைய ஆசி நல்லா இருக்கும். கேட்க போனா அந்த ஆத்மாவுக்காக என்ன, இங்க 1000 ரூபாய் போட்டு அக்கௌண்ட் பணம் இருக்குன்னு சொல்லுங்க. அதே 1000 ரூபாய்க்கு வேணாம், இது சிவானு சொல்ல பாரு. இந்த உயிருக்காக சேர்த்து வந்து சொர்க்கத்துல சிவனுடைய கைலாயத்தில் உன் அக்கௌண்டாக பணம் உள்ளோம். சிவ சிவானா உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் உள்ளோம். அந்த ஆத்மாவுக்கு அந்த உயிருக்கு சேர்த்தக்கூடியது அதுதான் அந்த கடவுளுடைய. நம்ம வாழ்வது கொஞ்ச காலமாக இருந்தாலும் இந்த காலத்தில் நம்ம இவ்வளவு நாள் எவ்வளவு தவறுகள் குற்றங்கள் செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் மன்னித்து இந்த நாளில இந்த சித்திரபக்தனுடைய வேண்டுதலினால நல்ல அன்பியை பாதித்து தந்து ஆசி அருளும் தந்து இனிமேலாவது வருங்காலத்தில் நல்ல வழியில நம்மளுடைய முடிஞ்ச அளவுக்கு நல்ல செயல்பாடுகள் அன்பியோடு போய் இந்த கடவுளுடைய அன்பியை ஆசிக்கும் வெள்ளியங்கிரியுடைய ஆண்டவர் தகடூர் ஆண்டவராக அமைத்து அருள் பாலிக்க வேண்டும். இந்த நாள் இங்க வேலை இந்த பக்தர்கள்லாம் வந்துருக்காங்கன்னா இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பு. கேட்க போனா அந்த இடத்துல ஏன் சாமி இந்த குட்டியில இவ்வளவு பேர் வராங்க, ஒரு 1000 பேர் கண்ணதாசன் சொல்லுங்க சாமி, ஏன் சாமி இந்த குட்டிக்கு போய் யாருன்னா வருவாங்க? ஆனா அந்த இடத்துல கடவுளுக்காக இந்த ஊர் மக்கள் சாதாரண கிடையாது. வாரி வாரி 25 சிப்பத்துக்கு மேல அன்னதானத்தை கஞ்சி கொடுத்தார்கள். 25 சிப்பத்துக்கு தொடர்ச்சி நடத்தி இன்றைய தினத்துல கூட வர அன்னதானத்துக்காக ஒரு 10 கடவுள் வேண்டிக்கிட்டு அன்னதானம் பண்றாங்க. இதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதங்கள். நான் எப்படி ஆசீர்வாதம்னா கடவுளுடைய செயல்கள். சிவா கேட்க போனா அந்த சிவராத்திரி நடந்த சமயம் 12 அன்னதானம் சிவா தொடர்ச்சியாக இந்த நேரத்துல கூட பாரு, இந்த கடவுள் கூட இப்ப அன்னதானம் செய்யற கடவுள் கூட சாமி நானு அன்னதானம் எவ்வளவு இருந்தாலும் போடலாம், ஆனா கடவுளை நீங்க பக்த கோடிகளை அழைத்து வந்து சொல்லு அந்த கடவுளுக்கு கூட திருப்தியா இருக்குது. நாம சாமி கவுண்டர் சேர்ந்த சிம்பக்குட்டி அவர்களும் ஜம்பேரி சாமி அவர்களும் மற்றும் அந்த அன்னதானத்துக்கு இன்னும் எவ்வளவு சாமி கொடுத்துருக்காரு பேர்லாம் தெரியல. அந்த சாமிகளும் அவங்க குடும்பங்களும் அவங்க குழந்தைகளும் அவங்க செய்யும் தொழில்களும் மேலும் மேலும் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று பரிபூர்ண ஆசிரியர்கள் கிடைக்கும்படி என்னாருடைய சின்னையை போற்றி எந்நாட்டவர்க்கும் சிவா போற்றி. எல்லா சாமிகளும் சாப்பிட்டு போன சாமி பக்த கொடிகளே அமைதி காத்து இந்த கல்லுக்குள் கருணை உள்ள கடவுள் இருக்கிறார். நம்ம கருணையோடு வணங்கினா பரிபூரண ஆசி அருளும் கிடைக்கும். சிவசிவா. இந்த நாளில இந்த வேலையில வந்து வெயில கூட காத்து நீங்களா ரசிக்கிறீங்கன்னா உங்களுடைய அந்த மலை மீது வந்து சாதாரணமா கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போகலாம் வரலாம். ஆனா சிவனுடைய கோயிலுக்கு போகணும்னா சிவனுடைய ஆசீர்வாதம் வேண்டும், சிவனுடைய அருள் வேண்டும். எல்லா சாமியும் சொல்லலாம், சாமி நான் எல்லா கோயிலுக்கும் போறேன், ஆனா சிவபெருமானோட போகணும்னா சிவனுடைய ஆசை அருள் இருக்கணும், அப்பதான் நாம வர முடியும்.
இந்த இடத்துல இந்த இனிய நாள் இனிய வேலை வந்துள்ள பக்தர்களுக்கும் அவங்க குடும்பங்களுக்கும் வாழையடி வாழையாக வேறு மேல உயரமடி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த பேட்டில் இருக்கக்கூடிய பக்தர்களும் அவங்க குடும்பங்களும் மேலும் மேலும் வாழையாடி வாழையாக வாழ்த்தி அவங்க செய்ய தொழில்களை வளர்த்தி வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். சிவா தூய்மாக வந்துள்ள ஐந்து கரத்தேட ஆணை முகத்தனை இந்தில் இளையரை போல் என்னுடைய நந்தி மகத்தனை ஆணை போல் உன்னை அடியன் இந்த பக்தர்கள் எல்லாம் முதல் முதலாக வழிபட்டு பிள்ளைகளை நீ ஆதரிக்க வேண்டும் சிவசிவா. இந்த குழந்தைக்காக சீக்கிரமாக அந்த குழந்தை வேறக்கூடிய அந்த மகள் வேண்டக்கூடிய வரத்தை தந்து அருள் புரிய வேண்டும் அப்பா. உன் பேரும் புகழும் தர வேண்டும் சிவா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, இந்த நாளில இனிய வேலையில தொடர்ச்சியாக அழைத்து வந்த சிவபெருமானே உன் திருவடி போற்றி, திரு நாம போற்றி, உன் போற்றி சிவசிவா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, சுயமாக வந்துள்ள சிவபெருமானே உன் திருவடி போற்றி, திரு நாமம் போற்றி சிவசிவா. அம்பாள் மனோன்மணி அம்பாள் தாய்க்கு போற்றி, திருநவராக அமர்ந்திருக்கும் முருக பெருமானுக்கு போற்றி, மூன்று நந்திமார்களுக்கு போற்றி சிவசிவா. காற்று லிங்கமாகவும் நீர் லிங்கமாகவும் ஜோதி லிங்கமாக அமர்ந்திருக்கும் சிவபெருமானே போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா போற்றி போற்றி. பகவானே, சில சாமி என்னெல்லாம் கேட்டாங்க கேள்வி என்னான்னு, சாமியே நீ சொல்றிய, நான் எப்படித்தான் நம்புவேன் இந்த சாமி? கல்லு கல்ல உனக்கு உயிர் இருக்கு, உடல் இருக்கு, எல்லாமே இருக்குது. உயிரை உன்னால பார்க்க முடியுமா? உயிரை உன்னால பார்க்க முடியுமா? அதே போலதான் அந்த கடவுள், இந்த கல்லுக்குள் கடவுள் இருக்கிறார். இந்த காற்றை உன்னால பார்க்க முடியுமா? காற்றாக இருக்கிறார், வீசும் காற்றாக. கடவுள் சாதாரணமான கடவுள் இல்ல. அன்பே சிவம் என்பது சாதாரணம் இல்ல. அன்பு இருந்தாதான் சிவனுடைய நேசிக்க முடியும். அன்பே சிவம் என்பதெல்லாம் அப்படி சொன்னாங்கன்னு நினைக்கலாம். சிவசிவான்னு நம்ம இப்ப கூட சில பேர்லாம் சிவசிவான்னு வச்சுக்கா, நான் எதுவுமே தப்பு செஞ்சா கூட மன்னிக்க கடவுளை, எல்லாமே நீயேன்ற மாதிரி சிவசிவான்னு நான்லாம் அப்படிலாம் நினைக்கிறேன். சிவசிவானா என்ன அர்த்தம்? சாமி எல்லாமே நீயே பகவானே அப்படின்ற மாதிரி. அதே போல இந்த கருணை உள்ள கடவுளை கருணையோடு வெளிப்பட்டு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் ஆசீர்வதிப்பார் கடவுள் அந்த விளக்கு. சிவா தென்னாடுடைய சிவனே போற்றி.
அரசரா கொஞ்சம் அங்க ஏதோ வாக்கு கேக்குறாங்க.